ஹாய், ஐயா வந்து திருச்சியிலேருந்து வந்திருக்காரு. அவர் பேர் வந்து வடிவேலு. ரெண்டே நாளில் 5 கிளாஸுமே நாங்கள் வந்து ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ ஓரளவு நல்லா ஓட்டுறாரு, பிரச்சனை இல்லை. லைட்டாக கொஞ்சம் பயம் இருக்குது, பட் ஆனால் நல்லா தெளிவாக ஓட்டுறாப்புல, பிக்கப் பண்ணிடுவார். உங்களோட தொழில் வந்து புது தொழிலுக்கு வந்து வரவேற்கிறோம். லைஃப்பில் மேலே மேலே முன்னேறணும்னு சொல்லிட்டு Chennai Pattinam யூடியூப் சேனல் சார்பாகவும் நானும் வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். நம்ம வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற லைக் பட்டன் அழுத்திருங்க, பெல் பட்டன் அழுத்திருங்க. அப்போ தான் வந்து வீடியோஸ்லாம் வந்து சேரும். மீண்டும் சந்திக்கும் வரை நான் உங்கள் மணி. Okay, bye bye.
வணக்கம், என் பேர் வடிவேலு. நான் திருச்சியிலேருந்து வந்திருக்கிறேன்.
ஆ
ஆட்டோ ஓட்டணும் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணேன்.
ம்
எங்கேயும் Driving எல்லா Driving ஸ்கூல்லையும் கிடைக்கல.
ம்
யூடியூப்பில் பார்த்தா மணி அண்ணாவோட Driving ஸ்கூலில் மட்டும் தான் இருந்தது. அவருக்கு ஃபோன் பண்ணி கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கிட்டு அவர்கிட்ட வந்தேன். 2 நாளும் நல்லா ட்ரைனிங் எடுத்து கொடுத்தாரு.
ம்
எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. யார் வேணாலும் வந்து ஈஸியாக கற்றுக்கலாம்.
ஓகே
அதனால் புது ஆட்டோ எடுத்திங்கன்னா கண்டிப்பாக அவர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு கற்றுக்கங்க. ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது.
ஓகே ஓகே.
லேடிஸாக இருந்தாலும் தைரியமாக வந்து கற்றுக்கலாம்.
நீங்கள் வந்து திருச்சியிலேருந்து வரீங்க.
ஆமாம், திருச்சியிலேருந்து வர்றதுனால எனக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக போச்சு.
ஓகே ஓகே.
வேறு எந்த டிஸ்ட்ரிக்ட்லேயும் இந்த மாதிரி கற்றுக் கொடுக்குறதில்ல.
ம்
Chennai யில் மட்டும்தான் மணி அண்ணா கற்றுக் கொடுக்குறாரு.
Okay okay.
அதனால் நீங்கள் தைரியமாக வந்து கற்றுக்கலாம்.
இந்த லாங்லேருந்து வரவங்களுக்கு ஒன்றும் பயம்லாம் கிடையாதுல்ல? என்னடா, ஆமாம், இவ்வளோ தூரத்தில்.
ஒரு பயம் இல்லை. லாங்கிலேருந்து வரவங்களும் ஒருத்தருக்கும் ஒரு பயம் இல்லை.
சரி சரி சரி.
ஒரு நாள் நம்ம கெஸ்ட்டோட வீடு இருந்துச்சுன்னா தங்கிக்கலாம். இல்லைன்னா இங்கேயே ரூம் எடுத்து தங்கிக்கிட்டு டக்கு டக்குன்னு வந்து கற்றுக்கிட்டு போயிடலாம்.
ம்
மிஞ்சி போனால் 2 நாள் தான், அதிக நாளே இல்லை.
சரி சரி. ஓகே ஓகே.
2 நாளில் தெளிவாக கற்றுக்கலாம்.
சரிங்க சரிங்க. உங்கள் பேருங்க?
என் பேர் வடிவேல்.
வடிவேல். திருச்சியிலேருந்து வரீங்க.
திருச்சியிலேருந்து வந்து திருச்சி துப்பாக்கி தொழிற்சாலை பக்கத்துலேருந்து வந்துகிட்ருக்கேன்.
சரிங்க சரிங்க. நல்லா கோவப்படாமல் நல்லா உங்களுக்கு புரிகிற மாதிரி நல்லா சொல்லிக் கொடு.
பொறுமையாக கற்றுக் கொடுக்குறாரு மணி அண்ணா. பொறுமையாக கற்றுக் கொடுக்குறாரு. வேறு ஆளாக இருந்தால் கூட கோவப்பட்டுருவாங்க. ஆனால் இவர் கிளிப்பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி சொல்லி ஒவ்வொன்றா சொல்லி சொல்லி கற்றுக் கொடுக்குறாரு.
சரிங்க சரி.
தைரியமாக வந்து கற்றுக்கலாம். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
சரிங்க சரி.
லேடிஸாக இருந்தாலும் பரவாயில்ல, ஜென்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, வயசானவங்களாக இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா வந்து கற்றுக்கலாம்.
சரிங்க சரிங்க
ரொம்ப அருமையாக கற்றுக் கொடுக்குறார். வேறு யாரும் இது வரைக்கும் கற்றுக் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இவர் கற்றுக் கொடுக்குறார்.
சரிங்க சரிங்க
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
சரிங்க. உங்களுக்கு ஹாப்பி தானே? இப்போ தெளிவாக ஓட்டிடுவீங்கள்ல, ஒன்றும் பயம் இல்லைல்ல?
ரொம்ப தெளிவாக ஓட்டிடுவேன், ஒரு பயம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் பிக்கப் வரணும்.
சரி, ஓகேங்க ஓகேங்க.
ஆனால் இதை கற்றுக்கிட்ட மறுபடியும் லூஸில் விட்டுட்டோம்னா மறுபடியும் வேஸ்ட்டு, கற்றுக்கிறதே வேஸ்ட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
கற்றுக்கிட்டு மறுபடியும் அதை கண்டினியூ பண்ணணும்.
ஆமாம்
கண்டினியூ பண்ணால் மட்டும் தான் ஒரு ஆட்டோ தொழிலாளியாக ஆக முடியும். அதனால் கண்டிப்பாக இதை ட்ரைனிங்கில் டச்சில் வச்சுக்கிட்டே இருக்கணும்.
ஆமாம், கண்டிப்பாக. சரிங்க சரிங்க. ஓகேங்க, ரொம்ப ரொம்ப
கண்டிப்பாக வாங்க எல்லோரும் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஓகேங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓகே, கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக.
ஓகேங்க ஓகேங்க. Thank you.
Okay okay.
ம்.